கண்டியில் நேற்று மீண்டும் மண் சரிவு, தொன்னூறு குடும்பங்கள் உடனடியாக வெளியேற்றம், மூன்று வீடுகள் முற்றாக சேதம், வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாலம், மீண்டும் மூடப்பட்ட பிரதான வீதிகள், அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு. kandy ஹின்னஸ்கிரிய நகருக்கு அருகாமையில் நேற்று இடம்பெற்ற மண் சரிவால் ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் நிலவிய மழையுடன் கூடிய காலநிலையால் இந்த மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண்ணுக்குள் சிக்கியோரை உள்ளூர்வாசிகள் மீட்டு இருவர் உடுதும்புர மருத்துவமனையிலும் ஒருவர் kandy தேசிய மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் அபாய நிலை காரணமாக அருகிலிருந்த இரண்டு பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியிருந்த தொன்னூறு குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதேவேளை kandy கம்பளை துணுகே உள்ள சாலை அமுகேன பல்லேகம பகுதியில் உள்ள சாலையில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இப்பகுதியில் வசித்த ஐந்து குடும்பங்கள் வீடுகளை கைவிட்டு வெளியேறியுள்ளனர். மூடப்பட்டிருந்த kandy பத்தேகம கபரகல வீதி பின்னர் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டிருந்த போதும் பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக மீண்டும் குறித்த வீதி நேற்று மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வத்தேகம கபரகலை மற்றும் வத்தேகம ஊடாக கோமரை, பம்பரபல்லை, பெத்தேகமை போன்ற பிரதேசங்களுக்கான போக்குவரத்துகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன.
දාන්න දාන්න.
இதேவேளை kandy மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குருநாகல், பதுளை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. kandy மாவட்டத்தில் உள்ள உடுதும்பர பகுதியில் நேற்று முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்துள்ள நிலையில் அங்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. kandy மடுகல்லை நெல்லிமலை அரசாங்க பிரிவில் ஊர் மக்களால் போக்குவரத்திற்காக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட பாலமும் பதினேழாம் தேதி பெய்த அடைமழையால் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது.
நாட்டின் தலைவர் என்ற வகையில் அனைத்துக்கும் பொறுப்பு கூற வேண்டியது அரசாங்கமே. கவனயீனம் காரணமாக பல நூறு உயிர்களை காவு கொண்ட அனர்த்தத்திற்கு அரசாங்கம் போகிற போக்கில் அதிகாரிகளை நோக்கி கையை காட்டுகிறீர்கள். வாயால் மாத்திரமே பேசுகிறீர்கள், செயலில் இல்லை.
ඔබට විහිළුවක් මේක. හික්කෙක් ගගා ඉන්න. අහිංසක මැරිච්ච මිනිස්සුන්ට තමයි වේදනාව තියෙන්නේ. ඔයාලට මේක විහිළුවක්. ඔව් අපි දැක්කනේ ඔයාලගේ විහිළු මීට කරුණු ඇමතුමා මේ
குழந்தைகளை பறிகொடுத்த வேதனையில் தாய்மார்கள் இருக்கும் போது இவர்கள் இங்கே வந்து பவுடி பண்ணி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் ஹீஹி என்று சிரிக்க வேண்டாம். பொறுப்பு கூற வேண்டியது அரசாங்கமே தவிர அதிகாரிகள் இல்லை.
දැන් ඉඳලා දැන් ඇවිල්ලා මෙතන විහිළු කරන්න ලෑස්ති වෙනවා. ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. ඔබතුමාට මේ විපක්ෂයට චෝදනා කරලා මේකත් බේර ගන්න පුළුවන් කියලා හිතනවා නම් වැරදිලා. අදටත් කඳුරු වල පාසල් වල මිනිස්සු ඉන්නවා.
பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் எந்தவித இழப்பீடும் பெறவில்லை. இழப்பீடு வழங்கும் நடைமுறைகள் குறித்து மாவட்ட மற்றும் பிரதேச மட்ட அதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. நடைமுறை தீர்வுகளுக்கு பதிலாக சடங்கு நிகழ்வுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்.
ආධාර දෙන්න කියලා. කොහොමද ඒ ජීවිත ගොඩනගන්නේ කියලා. හැබැයි ඔබතුමාලාට හිතට දෙන දෙයක් කිව්වම ඒක හොයන්න පොලිසිය යවනවා. ජනාධිපතිතුමාට හරි ඇමතිවරයෙක්ගේ හිත රිදුනොත් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි පොලිසිය C I D එක ඔක්කොම යනවා.
அரசியல் பிரதிநிதிகள் வருகை தரும் போதே பலர் தங்களின் பிரச்சினைகளை முன்வைக்க முடிகின்ற நிலை காணப்படுகிறது. அரசின் ஆதரவு போதிய அளவில் இல்லை.
නෑ. ඒවට ආණ්ඩුත් නෑ. ඒවට බලේ නිලධාරී. දැන් කොත්මලේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි අපේ රම්බොඩ ගම්මායේ නායක් ගියා. මොකක්ද එම් බී ආර් එකෙන් ගිහලා ලියුම දුන්නේ? ගෙවල් පැලිච්ච අයට කිව්වා ගෙවල් වලට යන්න.
பல இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில் வசித்து வருகின்றனர். மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்ப முடியுமா என்ற குழப்பத்தில் உள்ளனர்.
එම් බී ආර් එක මිනිස්සුන්ට කියනවා. දැන් ඒක අනතුරු ඇඟවීම. නිලධාරීන්ගේ හිඟයක් තියෙනවා නම් ඒක පියවන්න ආණ්ඩුව කටයුතු කරන්න.
இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய இடர் வருகிற பொழுது மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு அல்லது மனித உயிர்களை பேணுவதற்கும் அழிவுகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் படைகளுக்கான பயிற்சி இல்லை என்பதை இந்த பேரிடர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய படைகள், இந்தியாவினுடைய படைகள், ஏனைய நாட்டு படைகள் வந்துதான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கிறது என்ற அந்த அத்தியாயம் இந்த நாட்டிலே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே ஒரு நாட்டினுடைய படை என்பது இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீஸ் என்பது ஒரு இடர் வருகிற பொழுது எவ்வாறு செயல்படுதல் என்பதற்கான முழுமையான பயிற்சியையும் பங்கையும் கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நாட்டில் அவர்கள் செயல்பட்டிருந்தாலும் கூட அந்த செயல்பாட்டிற்குரிய திறன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த கடந்த நாட்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. நாட்டினுடைய தென்பகுதிகளில் ஏற்பட்ட அழிவுகளுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம், செயல்பாடுகள் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களிலும், யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களிலும் அதனுடைய வேகம் மிக குறைவானதாகவே இருக்கிறது. நான் அண்மையிலே நெடுந்தீவுக்கு பயணம் செய்திருந்தேன். நெடுந்தீவு மக்கள் தங்களுடைய அழிவை சொல்லி கண்ணீர் விட்டார்கள். அவர்களுடைய தெரிவுகள், அவர்களுக்காக வழங்கப்பட இருந்த உதவித்தொகைகளை கூட நிறுத்திவிட்டார்கள் என்ற செய்தியை எனக்கு முன்னாலே அவர்கள் கண்ணீரோடு சொன்னார்கள். அவருடைய தொலைத்தொடர்பு வசதிகள் இருக்கவில்லை, அவர்களுக்கான போக்குவரத்து வசதி இல்லை. இப்பொழுதும் கூட நெடுந்தீவுக்கான ஒரு போக்குவரத்து வசதி சீரானதாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கான நில போக்குவரத்தும் கூட பாதைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எழுவதீவு, நயினாதீவு போன்ற இடங்களிலே வாழுகின்ற, அனலதீவிலே வாழுகின்ற மக்கள் மிகப்பெரிய அளவான நெருக்கடிகளை சந்தித்தார்கள். கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுத வழியிலே இருந்த ஒரு இயக்கம் இவ்வளவு காலம் பொறுத்திருந்து நீதியாக நீங்கள் ஒரு தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவர்களை நாங்களே சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்து வந்த பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பிரதேச நகர மாநகரத்தினுடைய உறுப்பினர்களையும் புறந்தள்ளி மாகாண சபைகளையும் தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் நினைக்கின்றவர்களை ஜனாதிபதி நியமிக்கலாம் என்றால் இது என்ன ஜனநாயகம்? இது பச்சை அராஜகம், வெளிப்படையான ஒரு அராஜகம். இந்த நாட்டிலே பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு முன்னாலே இந்த பிரஜா சக்தி என்கிற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அராஜக நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு அங்கீகாரம் வழங்குகிறீர்கள். அவர் நினைக்கிறவரை அந்த கிராம அலுவலர் பிரிவிலே தலைவராக்கலாம். இது எந்த சட்டத்தில் இருக்கிறது? எந்த நாட்டில் இது? எந்த ஜனநாயகம்? நீங்கள் நாட்டில் இருக்கின்ற முன்னால் இருந்த ஆட்சியாளர்களை அவர்கள் மீது கல்லறிந்தீர்கள், அவர்களை ஊழல் என்றீர்கள், அவர்கள் சரியாக செய்யவில்லை என்றீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் நடக்கிற நடவடிக்கை என்ன? அவர்கள் ஆயுத ரீதியாக எங்களுடைய மக்களை அராஜகம் செய்தார்கள், இனப்படுகொலை செய்தார்கள். அதனையே மிக மெதுவாக கண்ணுக்கு தெரியாத நூதனமான முறையிலே அறிக்கைகள் மூலம், சுற்றறிக்கைகள் மூலம் என்பிபி இன்னும் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை, இன அழிப்பை இந்த நாட்டிலே செய்வதற்கு முயற்சிக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே உங்களுக்கு பிறகு, என்பிபிக்கு பிறகு அதிகமான சபைகளோடும் அதிகமான மக்கள் பிரதிநிதிகளோடும் இந்த மக்கள் ஜனநாயக முறைப்படி தங்களுடைய பணியை ஆற்றுகிறார்கள். நான் நினைக்கிறேன், கடந்த காலங்களில் இருந்த அராஜக அரசுகள் அல்லது சிங்கள பேரினவாத அரசுகள் கூட அந்த மக்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை இயங்க விட்டார்கள்.
அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார்கள். அவர்களுடைய பெயர்களை கேட்டுக்கொண்டார்கள், கருத்துக்களை கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இங்கே முழுமையான ஒரு கருத்து சிதைக்கப்படுகிறது, கருத்துக்கள் இல்லாமல் அழிக்கப்படுகிறது. அதனை விட ஒரு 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 வன்புணர்வாக, ஒரு வன்மையான முறையில் மிகவும் வலிந்து இந்த நிலைமையை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். தயவு செய்து மாற்றுங்கள். நான் உங்களுக்கு திரும்ப சொல்ல நினைப்பது என்னென்றால், நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒரு நீதியான அரசை, ஒரு நியாயமான அரசியல் நடவடிக்கைகளை, ஒரு கௌரவமான அரசியல் பாரம்பரியத்தை. ஏனென்றால் நீங்கள் முதன் முதல் ஒரு பாரம்பரியமான பரம்பரை ரீதியான அரசியல் ஒழுங்குகளில் இருந்து வேறுபட்டவர்களாக மக்களுடைய அடித்தள மக்களுக்கு வேலை செய்துதான் நீங்கள் இந்த அரசியல் முறைக்கு வந்தீர்கள் என்று எல்லாரும் பேசிக்கொள்கிறார்கள். நீங்களும் அதைத்தான் சொல்லுகிறீர்கள், நாங்களும் அதனை வரவேற்கிறோம். ஆனால் அப்படியான நீங்கள் வந்தவுடனே கடந்த கால அரசுகள் செய்ததைப் போலதான் உங்களாலும் இதனை இவ்வாறுதான் செய்வோம், நாங்களும் இந்த அராஜக முறையில் தான் இருப்போம் என்றால் நீங்கள் கொண்டு வந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன? நீங்கள் இப்பொழுது ஒரு ஆட்சியிலே அரசாங்கமாக இருந்து கொண்டு நீங்கள் செய்கின்ற அராஜக நடவடிக்கைகள் என்ன? தயவு செய்து மாற்றுங்கள், உங்களை மாற்றுங்கள், மக்களுடைய பிரதிநிதிகளை மதியுங்கள். ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்திலே அந்த மக்கள் ஒருவரை தங்களுடைய பிரதிநிதியாக தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த மக்கள் பெரும்பான்மையாக சபைகளை அமைத்திருக்கிறார்கள். அந்த சபைகளுடைய அந்த அங்கீகாரங்களை நீங்கள் அனுமதிக்க தயாராக வேண்டும். அவற்றை புறந்தள்ளி நீங்கள் கொண்டு வருகின்ற, நீங்கள் அதிகாரபூர்வமாக ஜனாதிபதி நியமிக்கின்ற ஒருவர் எடுக்கிற தீர்மானம், அவருக்கு கீழே பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எடுக்கிற தீர்மானம் தான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் ஜனநாயகமா?